ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பெற்ற பரிசுத்தமுள்ள நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். ஆரம்பம் அற்பமாக இருக்கலாம், ஆனால் முடிவு சம்பூர்ணமாக இருக்கும். அற்பமான ஆரம்பனால யாரும் அசட்டை பண்ண முடியாது. ஒரு வேலையை இப்போ தான் ஆரம்பிச்சிருக்கீங்களோ, வியாபாரத்தை இப்போ தான் ஆரம்பிச்சிருக்கீங்களோ, உங்கள் ஸ்டடீஸ் இப்போ தான் ஆரம்பிச்சிருக்கோ, ஒரு கட்டுமான பணி இப்போ தான் ஆரம்பிச்சிருக்கோ, கவலைப்படாதுங்க, தைரியமாக செய்யுங்க. அற்பமாக யார் பேசினாலும் கவலைப்படாதுங்க. சம்புலா, தொபியா போன்ற ஆட்கள் நெகேமியாவை மன சஞ்சலப்படுத்தினார்கள். ஆனால் காரியம் ஆசீர்வாதமாய் முடிந்தது. பரியாசம் வெட்கப்பட்டார்கள். ஆமென். ஒரு வீட்டில் அம்மா எம்ப்ராய்டரி போட்டுட்டு இருந்தாங்க. எம்ப்ராய்டர் ஏன் பார்த்துருக்கீங்களா? அந்த காலத்தில் ஸ்கூலில் கூட அதை கற்றுக் கொடுப்பாங்க. தொழிற்கல்வி ஆசிரியர், அதுக்குன்னே ஒரு ஆசிரியர் தொழிற்கல்வி கற்றுக் கொடுப்பாங்க சில பாடங்கள். இப்போல்லாம் மிஷின் எம்ப்ராய்டர் வந்துச்சு. ஆனால் கையில் போடுவாங்க பாருங்கள். பையன் அங்கே உட்காந்துருந்தா அம்மா ரொம்ப நேரமாக எம்ப்ராய்டரி போட்டுட்டு இருந்தா அவன் அந்த சைடு பார்த்தான். அவன் சொன்னான், என்னம்மா ரொம்ப நேரமாக நான் பார்த்துக்கிட்டு இருக்கேன், நீங்கள் கலர் நூலில் எல்லாமே பண்ணிட்டு இருக்கேன், எனக்கு ஒன்றுமே தெரிய மாட்டேங்க, கொஞ்சம் வெளியே போயிட்டு வான்னு சொல்லிட்டு அவன் வெளியே போயிட்டு வர்றதுக்குள்ளாக அதனோட டிசைன்லாம் போட்டு முடிச்சுட்டு கிட்ட வந்து காட்டி கொடுத்தாங்க. ஒரு சூரியன் உதித்து வருகிறது போல் அற்புதமான காட்சி அந்த எம்ப்ராய்டரில் இருந்தது. ஆச்சரியப்பட்டு போனார். பாருங்க, ஆரம்பம் அற்பமாக தான் இருக்கும், ஆனால் முடிக்கும் போது அது சம்பூர்ணமாக இருக்கும். வீடு கட்ட ஆரம்பிக்கும்போது ஃபவுண்டேஷன் செங்கல் பூ சாமான் நல்லா இருக்குமா? ஆனால் கட்டி முடித்து பெயிண்ட் அடித்து லைட்ஸ்லாம் போட்டு மார்பிள் கிரானைட் கேட்லாம் போட்டு ஒரு பியூட்டிஃபுல்லாக இருக்கும். உங்கள் வாழ்க்கையில் ஆரம்பம் இது ஒரு ஆரம்பம் தான், கவலைப்படாதுங்க, முடிவு சம்பூர்ணமாக இருக்கும். ஆமென், அல்லேலூயா. ஆரம்பத்தில் சோர்ந்து போனால் பலன் குறைகிறது. சோர்ந்து போகாதுங்க. ஆபத்து காலத்தில் சோர்ந்து போனால் பலன் குறைகிறது. ஆரம்பத்தில் நீங்கள் சோர்ந்துட்டாலும் உங்கள் பலன் குறைகிறது தான். சோர்ந்து போகாதுங்க. ஆண்டவருக்கு ஸ்தோத்திரம். தைரியமாக இருங்க. ஆமீன். ஒரு காரியத்தின் ஆரம்பத்தை பார்க்கலும் முடிவு நல்லது. வாசிக்கலாம்.
பிரசங்கி 7:8. ஒரு காரியத்தின் துவக்கத்தை பார்க்கிலும் அதன் முடிவு நல்லது.
துவக்கத்தை பார்க்கலும் முடிவு நல்லது. ஆமென். நல்லது. ஆண்டவர் சொன்ன நிச்சயமா முடிவு உண்டு, உன் நம்பிக்கை வீண் போகாது. ஆண்டவர் தருகிற நல்ல முடிவை காத்திருப்போம். ஆரம்பத்தில் சோர்ந்து போகாம தொடர் தொடர் முயற்சியாக செய்யுங்க. ஆமென், ஹல்லேலூயா. அழகா நீங்க பார்க்கிற நாட்கள் வருகிறது. ஜெபிக்கலாம். பரலோக தகப்பனே, பரிசுத்த பிள்ளை இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம். ஆரம்பம் அற்பமாக இருக்கலாம், முடிவு சம்பூர்ணமாக இருக்குமே. தைரியமா ஆரம்பத்தில் சோர்ந்து விடாதபடி வைராக்கியமாய் செயல்பட உதவி செய்யும். பிள்ளைகளை இயேசுவின் நாமத்தில் வாழ்த்துகிறேன். நன்மை கிருபை தொடரட்டும். இயேசுவின் நாமத்தில் ஜெபம் கேளு பிதாவே, ஆமென். நாளை உங்களை சந்திக்கிறேன். அது ஒரு ஆண்டவருடைய கிருபை உங்களை தாங்கட்டும். God bless you. Have a nice day.